ஜெய்பீம். புரட்சியாளர் அம்பேத்கர் நாமம் வாழ்க. பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர் ஆட்சி அமைப்போம். அகில இந்திய அம்பேத்கர் மக்கள் கழகம் தலைமையில் நடத்தும் ஆதி திராவிடர் கூட்டமைப்பு, தமிழ்குடி பறையர் கூட்டமைப்பு, பட்டியல் முஸ்லீம் ஒருங்கிணைந்த இந்திய குடியரசுக் கட்சி இணைந்து வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவது என்று 40 தொகுதிகளிலும் இந்த கூட்டமைப்பு செயல்படுகின்றது. இந்த கூட்டமைப்பிற்கு ஒரு முக்கிய பெயராக சமத்துவ மக்கள் கூட்டமைப்பு என்று பெயரை வைத்திருக்கின்றோம். சமத்துவ மக்கள் கூட்டமைப்பின் சார்பாக வருகின்ற பாராளுமன்ற தேர்தலை சந்திப்பதற்கு நாங்கள் தயாராகி இருக்கின்றோம். மூன்று சமுதாயத்தை ஒன்றிணைத்திருக்கின்றோம். பட்டியலினம், முஸ்லிம் இனம், கிறிஸ்துவ இனத்தை ஒன்றிணைத்து இந்த பாராளுமன்ற தேர்தலை நாங்கள் சந்திக்கின்றோம். இந்த பாராளுமன்ற கூட்டத்திற்கு வருகை தந்த அருமைக்குரிய அண்ணன் தேவதத்தன் அவர்களையும், அருமைக்குரிய தலைவர் மக்கள் நல இயக்க தலைவர் எம் கமலக்கண்ணன் அவர்களையும், இந்திய குடியரசுக் கட்சியின் ஒருங்கிணைந்த தலைவர் குணசேகரன் அவர்களையும் அன்போடு வருக வருக என வரவேற்று, இந்த நிகழ்ச்சியில் வரவேற்புரை வழங்கிய முத்துசாமி பறையனார் அவர்களையும், இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாட்டாளராக ஒருங்கிணைந்து செயல்பட்ட தமிழ்குடி பறையர் கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் காரைக்குடி கருப்பையா, ஆம்பூர் ஜார்ஜ், பொன்பரப்பி ராஜேந்திரன், தங்கம் பன்னீர்செல்வம், பி.பி. சுப்பிரமணியம் போன்ற தலைவர்களையும், அகில இந்திய அம்பேத்கர் மக்கள் கழகத்தின் மாவட்ட செயலாளர் எம் சுந்தரராஜன் அவர்களையும், ராதாகிருஷ்ணன் அம்பேத்கர் மக்கள் நல இயக்க தலைவர் அவர்களையும், பி திருமலை அன்பழகன் பழனியாண்டவர் மாநில செயலாளர் அவர்களையும், இந்த கூட்டத்திற்கு வருகை தந்த அனைத்து நல்ல உள்ளங்களையும், பல்வேறு மாவட்டத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களையும் இந்த கூட்டமைப்பின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்று, இந்த கூட்டமைப்பில் வருகை தந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த கூட்டமைப்பின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த கூட்டமைப்பின் முக்கிய நோக்கம் தமிழ்நாட்டிலே பறையர் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும். பறையரின் ஆட்சி அதிகாரத்திற்கு வருகின்ற பொழுதுதான் அனைத்து மக்களின் பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும் என்கின்ற உயரிய நோக்கத்தோடு இந்த கூட்டமைப்பு உருவாக்கி இருக்கின்றோம். எளிய மக்கள் கையில் இந்த ஆட்சி அதிகாரம் சென்றால்தான் அனைத்து மக்களின் பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும் என்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் லட்சியத்தில் அடிப்படையில் இந்த செயல்படுகின்ற இந்த கூட்டமைப்பு அனைத்து மக்களுக்காகவும் அனைத்து சமுதாய சமத்துவ மக்களுக்காகவும் பாடுபடுகின்ற ஒரு இயக்கமாக இது செயல்படும். தொடர்ந்து தமிழ்நாட்டிலே பல்வேறு பிரச்சனைகள், எந்த பிரச்சனை இருந்தாலும் அனைத்து பிரச்சனைகளும் இது தலையிடும். வருங்காலம் 2026 சட்டமன்ற தேர்தலிலே இந்த கூட்டமைப்பு மிகப்பெரிய சக்தியாக உதயமாகும் என்கின்ற நல்ல கருத்தை பதிவு செய்து, இந்த கூட்டமைப்பின் முதல் கட்ட 10 வேட்பாளர்களை தேர்வு செய்திருக்கின்றோம். 10 வேட்பாளர்கள் மத்திய சென்னையில் போட்டியிடுகின்றோம். காஞ்சிபுரம் தொகுதியில் நான் போட்டியிடுகின்றேன். அரக்கோணம் தொகுதியில் இந்திய குடியரசுக் கட்சியின் சார்பாக போட்டியிடுகின்றார்கள். வேலூரிலே இந்திய குடியரசுக் கட்சி மற்றும் ஆம்பூர் ஜார்ஜ் அவர்கள் போட்டியிடுகின்றார்கள். ஆரணி தொகுதியில் போட்டியிடுகின்றோம். விழுப்புரம் தொகுதியில் இந்திய குடியரசுக் கட்சி போட்டியிடுகின்றது. கள்ளக்குறிச்சியிலே மாநில ஒருங்கிணைப்பாளர் அருமைக்குரிய அண்ணன் கமலக்கண்ணன் அவர்கள் போட்டியிடுகின்றார். சேலம் ஜெய்பீம் புத்த நாகா என்பவர் மக்கள் நல இயக்கத்தின் சார்பாக போட்டியிடுகின்றார். அதுக்கு அடுத்தபடியாக
கரூர் கரூர் கரூர்
கரூர் அப்பாதுரை அவர்கள் போட்டியிடுகின்றார்கள். கடலூர் தொகுதியிலே ராமு காந்தி அவர்கள் இந்திய தலைமுறை கட்சியின் சார்பாக போட்டியிடுகின்றார். சிதம்பரத்தில் இரா ராதாகிருஷ்ணன் அம்பேத்கர் மக்கள் இயக்கத்தின் சார்பாக போட்டியிடுகின்றார். மயிலாடுதுறை ஜி அம்பேத்கர் இந்திய தலைமுறை கட்சியின் சார்பாக போட்டியிடுகின்றார். மதுரையில் இந்திய குடியரசுக் கட்சியின் சார்பாக எஸ் குணசேகரன் அண்ணன் தலைமையில் இந்த கட்சி போட்டியிடுகின்றது. 13 தொகுதிகளில் முதல் கட்ட வேட்பாளராக நாங்கள் அறிவித்திருக்கின்றோம். இந்த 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 13 வேட்பாளர்களையும் அறிமுகப்படுத்துகின்ற விழா மீண்டும் ஒரு தேதி அறிவித்து நாங்கள் தெரிவிக்கின்றோம். இரண்டாவது கட்ட தேர்தல் வேட்பாளர்களை உடனடியாக நாங்கள் அறிவிப்போம் என்கின்ற சொல்லி, தமிழ்நாட்டிலே திராவிட கட்சிகளுக்கும் மத்திய ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சிக்கும் இது மிகப்பெரிய சக்தியாக செயல்படும். இந்த கூட்டமைப்பு, சமத்துவ மக்கள் கூட்டமைப்பு தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய ஒரு சக்தியாக அனைத்து மக்களின் நலனுக்காக பாடுபடுகின்ற மிகப்பெரிய கட்சியாக இருக்கும் என்கின்ற சொல்லிக்கொண்டு, எனக்கு அடுத்தபடியாக அருமைக்குரிய அண்ணன் எம் கமலக்கண்ணன் மாநில ஒருங்கிணைப்பாளர் அவர்களை பேச அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம். என் பெயர் இரா மாமல்லன், அகில இந்திய அம்பேத்கர் மக்கள் கழகம் இந்த கூட்டமைப்பின் மாநில ஒருங்கிணைப்பாளர்.
அம்பேத்கர் மக்கள் நல இயக்கத்தின் சார்பாக கடந்த 10/3/2024 அன்று விழுப்புரத்தில் நடைபெற்ற கூட்டத்திலே கலந்து கொண்ட 10க்கு மேற்பட்ட அமைப்புகள் கூடி ஆதி திராவிடர் கூட்டமைப்பு என்ற பெயரிலே தேர்தலை சந்திப்பது, பாராளுமன்ற தேர்தலில் ஒரு முக்கியமான தொகுதிகளில் போட்டியிட்டு தங்களுடைய பலத்தை நிரூபிப்பது என்று முடிவெடுத்தோம். அதன் பிறகு மரியாதைக்குரிய அகில இந்திய அம்பேத்கர் மக்கள் கழகத்தினுடைய தலைவர் மாமல்லன் அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க நீங்கள் ஆதிதிராவிடர் கூட்டமைப்பும் தமிழ்குடி பறையர் பேரவை கூட்டமைப்பும் இந்திய குடியரசுக் கட்சி போன்ற அமைப்புகள் சேர்ந்திருக்கின்ற கூட்டமைப்புகளும் சேர்ந்து இஸ்ல பட்டியலின முஸ்லிம் கிறிஸ்தவ கூட்டமைப்பு சேர்ந்து ஒரு புதிய கூட்டமைப்பு உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அதன் அடிப்படையிலே இந்த கூட்டத்திலே எங்களுடைய ஆதிதிராவிடர் கூட்டமைப்பு என்ற பெயரை மாற்றி சமத்துவ மக்கள் கூட்டமைப்பு என்ற பெயரிலே நாங்கள் இயங்குவதற்கு அம்பேத்கர் மக்கள் நல இயக்கம் சம்மதிக்கிறது என்று கூறி தமிழகத்திலே ஆட்சி மாற்ற வேண்டும், வருகின்ற 2026 ஒரு ஆதி திராவிடர் முதலமைச்சராக வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த பாராளுமன்ற தேர்தலிலே ஊழல் கட்சியான திமுகவையும் அண்ணா திமுகவையும் விடுத்து பாரதிய ஜனதா என்கின்ற மதவாத கட்சிகளை எதிர்த்து நாங்கள் களம் காண்கிறோம். 40 தொகுதிகளிலும் நாங்கள் போட்டியிட்டு எங்கள் பலத்தை நிரூபிப்போம். இந்த மக்கள் சக்தி வருகின்ற சட்டமன்ற தேர்தலை எதிர்ஒலிக்கும் என்று கூறி எங்களுடைய லட்சியம் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சிறுபான்மையர் மிகவும் பிற்பட்ட மக்களை ஒன்று திரட்டி, உழைக்கும் மக்களை ஒன்று திரட்டி, இந்த உழைக்கும் மக்களை வஞ்சிக்கின்ற திமுக அண்ணா திமுகவை வீட்டுக்கு அனுப்பி உண்மையான உழைக்கின்ற மக்கள் தமிழகத்தை ஆள வேண்டும். அதற்கு இந்த கூட்டமைப்பு வெகுவாக செயலாற்றும். அதன் முன்னோடியாக இந்த பாராளுமன்ற தேர்தலிலே உழைக்கும் மக்களாக இருக்கும் பள்ளர், பறையர், அருந்ததியர், வன்னியர், உழைப்பாளர், இஸ்லாமியர், கிறிஸ்தவர் ஆகிய மக்களை ஒருங்கிணைத்து மக்கள் சக்தியை திரட்டி அரசியல் கட்சிகளுக்கு பாடம் புகட்டுவோம். இந்த ஊழல் ஆட்சி, போதைப் பொருளுக்கு தன்னை அடிமைப்படுத்துகின்ற இந்த ஆட்சியை எதிர்த்து அதிமுக ஊழல் ஆட்சி சென்று விட்டது. இனி ஊழல் ஆட்சி தமிழகத்தில் நடக்கக்கூடாது. ஒரு நல்லாட்சி வேண்டும். அந்த நல்லாட்சியை தாழ்த்தப்பட்ட மக்கள் தான் கொடுப்பார்கள். அதற்கு நாங்கள் தலைமையேற்போம். மாமல்லன் அவர்களும் குணசேகர் குடியரசுக் கட்சி குணசேகரன் அவர்களும் என் தலைமையான அம்பேத்கர் மக்கள் நல இயக்கமும் இணைந்து இந்த கூட்டமைப்பை வழிநடத்தும் என்று சொல்லி வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே நீங்கள் வாக்காளர்களுக்கு பூத்து சீட்டு கொடுப்பதை போன்றே வேட்பாளர் பட்டியல் சேர்த்து அவர்கள் சின்னத்திலே ஒவ்வொரு வீட்டுக்கும் வேட்பாளர் பட்டியலுடன் சின்னத்தையும் சேர்த்து கொடுத்தால் மக்களுக்கு யாருக்கு வாக்களிப்பது என்ற ஒரு எண்ணம் ஏற்படும். புதிய சின்னம் பெறுபவர்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்று சொல்லி எங்களுடைய கூட்டமைப்பு இதை மக்களை திரட்டி மேலே இந்த கூட்டமைப்பில் இணைய இருக்கின்ற இயக்கங்களை நாங்கள் இணைத்து தமிழகத்தில் வருகின்ற 2026 ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு ஒரு வழிகாட்டியாக இந்த பாராளுமன்ற தேர்தலை நாங்கள் பயன்படுத்துவோம். சாதிவாதத்தையும் மதவாதத்தையும் ஒழிப்போம். பாட்டாளி மக்கள் கட்சி என்ற ஜாதிவாதம், மோடி என்ற ஊழல் மதவாதத்தை எதிர்ப்போம். ஊழல் செய்து கொண்டிருக்கின்ற ஊழல் செய்த திமுக அண்ணா திமுகவை பாராளுமன்ற தேர்தலில் புறக்கணிப்போம், புறக்கணிப்போம் என்று சொல்லி எங்கள் சமத்துவ மக்கள் கூட்டணி வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே 40 தொகுதிகளும் வெற்றி பெற நாங்கள் ஒத்துழைப்போம், போராடுவோம், மக்களை சேர்ந்த வாக்குகளை திரட்டுவோம் என்று சொல்லி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.